வணக்கம் பெரியோர்களே, நண்பர்களே, சகோதரிகளே, எதிர்கால இளைஞர்களே. இன்று இந்த நன்னாளில், இந்த பொன்னாளில் இறைவனர்களால் எல்லாரும் நன்றாக வாழ்வோம், நன்றாக இருப்போம். இப்பொழுது நாம் பார்க்க போவது ராசி கட்டத்தில் உள்ள நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திர பாதங்கள் எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றி பார்ப்போம். இதை நன்றாக நினைவில் வைத்து கொண்டால் நாம் ஜாதக பலன் பார்க்கும்போது நமக்கு உடனே பலன் கூறும் தன்மையில் நட்சத்திரங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்தில் தெளிவுபடுத்தி கூறுகின்றேன் நண்பர்களே. இப்போது இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு பன்னிரண்டு ராசி என்பது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதை முதலில் நாம் நன்றாக நினைவில் கொள்ள வேண்டும் நண்பர்களே. அதன் பின்பு இந்த பனிரெண்டு ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சித்திரை, சுவாதி, விசாகம், விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரங்கள் அமைய பெற்றிருக்கின்றன. இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு அஸ்வினி என்றால் நான்கு பாதங்களும், பரணி நான்கு பாதமாகவும், கார்த்திகை இங்கே ஒரு பாதம், இங்கே மூன்று பாதமாக உள்ளது. அதே போன்று மிருகசீரம் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம். இப்படி அந்த புனர்பூசம் நான்காம் பாதம் இங்கே கடகராசியிலும், பூசம் நான்கு பாதம் இந்த கடகராசியிலும், ஆயிலும் நான்கு பாதம் உள்ளது. இப்பொழுது மகம் நான்கு பாதம், பூரம் நான்கு பாதம், உத்தரம் ஒரே ஒரு பாதம். இங்கே உத்தரம் மீதியுள்ள மூன்று பாதம் கன்னி ராசியில் உள்ளது. அஸ்தம் நான்கு பாதம், சித்திரை இரண்டு பாதம். அந்த சித்திரை இரண்டு பாதம் இங்கே துலாம் ராசியில் உள்ளது. சுவாதி நான்கு பாதம், விசாகம் மூன்று பாதம். இந்த விசாகம் நான்காம் பாதம் விருச்சிக ராசியில் உள்ளது. அனுசம் நான்கு பாதம், கேட்டை நான்கு பாதம். இப்பொழுது மூலம் மூலம் நான்கு பாதம் தனுராசி தனுசு ராசியில் உள்ளது. பூராடம் நான்கு பாதம், உத்திராடம் ஒரு பாதம்.
இப்பொழுது உத்திராடம் மூன்று பாதங்கள் மகர ராசியில் உள்ளது. திருவோணம் மூ நான்கு பாதம், அவிட்டம் ரெண்டு பாதம். இந்த அவிட்டம் ரெண்டு பாதம் கும்பராசியில் உள்ளது. சதயம் நான்கு பாதம், பூரட்டாதி மூன்று பாதம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் இங்கே உள்ளது நான்காவது பாதம், உத்திரட்டாதி நான்கு பாதம், ரேவதி நான்கு பாதம். ஆக ஒரு ராசி கட்டத்தில் உங்களுக்கு அஸ்வினி நான்கு பாதம், பரணி நான்கு பாதம், கார்த்திகை ஒரு பாதம், ஒன்பது பாதங்கள் உங்கள் ராசி கட்டத்தில் அமையப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு ராசியிலும். இந்த ஒன்பது பாதம் என்பதை உங்களுக்கு நவாம்சம், இது நவாம்சம். இந்த ஒன்பது பாதங்கள் ஒவ்வொரு ராசியிலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்பது பாதத்தில் உங்களுக்கு ஒரு பாதம் என்பது பதிமூணு புள்ளி இருபது டிகிரி. அதே போன்று பரணி நட்சத்திரம் பதிமூணு புள்ளி இருபது டிகிரி, கார்த்திகை ஒரு நட்சத்திரம் மூணு புள்ளி இருபது டிகிரி, மொத்தம் முப்பது டிகிரி. இந்த முப்பது டிகிரி என்பது ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் முப்பது ப்ளஸ் முப்பது அறுபது, அறுபது ப்ளஸ் முப்பது தொண்ணூறு என முன்னூற்றி அறுபது டிகிரி இந்த மீன ராசி வரை அமைக்கப்பட்டு உள்ளது. இதை நாம் நன்றாக நினைவில் கொள்ள வேண்டும். துலாம் ராசியில் என்றால் விசாக நட்சத்திரம், சித்திரை சுவாதி விசாகம் டக்கென்று ஞாபகத்துக்கு வர வேண்டும். ஒரு சிம்ம ராசியில் என்றால் மகம் பூரம் உத்திரம் என்று ஞாபகத்துக்கு வர வேண்டும். பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி மீன ராசியில் இருக்கிறது என்று நினைவுக்கு உடனே வர வேண்டும். இதை முதலில் நீங்கள் நன்றாக கவனித்து தெரிந்து கொள்ள வேண்டும். யோசித்து கொண்டே ஜாதகம் பார்க்கும்போது யோசித்தால் எந்த நட்சத்திரம் எங்கே உள்ளது, எத்தனை எந்த பாதம் இருக்கிறது என்பது தெரியாது நண்பர்களே. இப்போது இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களும் பதிமூணு புள்ளி இருபது டிகிரி உள்ளது. இது மொத்தம் முப்பது டிகிரி ஒரு ராசி கட்டத்தில் இருப்பது என்பதை பார்த்தோம். அடுத்தபடியாக இந்த ராசி கட்டத்தில் உள்ள பதிமூணு அஸ்வினி என்ற நட்சத்திரம் பா நான்கு பாதங்கள் உள்ள உள்ளது பார்த்தீர்களா? இந்த நான்கு பாதங்கள் உங்களுக்கு பதிமூணு புள்ளி இருபது டிகிரி என்ற கோணத்தில் உள்ளது. ஒரு குழந்தை பிறக்கும்போது அது அஸ் மேச ராசியில் லக்னமாக பிறக்கும்போது அது அஸ்வினி நட்சத்திரத்தில் அன்று சந்திரன் பயணிக்கும் போது பிறந்தால் அஸ்வினி நட்சத்திரமாக அந்த பிள்ளைக்கு முதல் நட்சத்திரம் லக்ன நட்சத்திரமாக அமையும்.
சந்திரன் பயணிப்பது அஸ்வினி நட்சத்திரம். அந்த அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு கேது என்ற திசை முதல் திசையாக ஆரம்பிக்கும். லக்னம் என்பது அந்த குழந்தை பிறக்கும் நேரத்தில் அந்த லக்னம் எந்த நட்சத்திரத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நட்சத்திரம் லக்ன நட்சத்திரம். அந்த லக்ன நட்சத்திரம் என்பது உங்களுக்கு எந்த பாதத்தில் அமைகிறதோ அதை பொறுத்தே அந்த பாதத்திலிருந்து ஒன்றாம் வீடு, இரண்டாம் வீடு, மூன்றாவது வீடு என்று அமையும். இப்போது உங்களுக்கு சந்திரன் இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தால் கேது திசை. இதே சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் அன்று பயணிக்கும் போது உங்களுக்கு சுக்கிர திசை ஆரம்பிக்கும். இப்படி சந்திரன் இந்த இரு இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திர நாளில் சந்திரன் பயணிக்கின்றாரோ அந்த நட்சத்திரமே இப்போ கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும் நாளில் பிறந்த குழந்தை புதன் திசை முதல் திசையாக அமையும். நண்பர்களே, இதற்கு முன்பு இந்த இதே பதிவை உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். இப்போது நட்சத்திர பாதங்கள் நம்மளுக்கு நவாம்ச கட்டத்தில் எப்படி அமைகின்றன என்பதை பார்ப்போம். இப்பொழுது அஸ்வினி என்ற நட்சத்திரம் உங்களுக்கு லக்னமாக இந்த மேசராசியில் ஒருவர் பிறந்திருந்தால், அவர் அஸ்வினி என்ற நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால் அவருக்கு நவாம்ச கட்டத்தில், இது நவாம்சம், அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால் அவருக்கு லக்னம் இங்கே அமையும். இரண்டாம் பாதத்தில் பிறந்தால் லக்னம் இங்கே அமையும். மூன்றாம் பாதமாக இருந்தால் இங்கே லக்னம் அமையும். நான்காவது பாதமாக இருந்தால் இங்கே லக்னம் அமையும். இப்படியே பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கார்த்திகை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, எந்த பாதத்தில் உங்களுக்கு லக்ன புள்ளி அமைகிறதோ அந்த லக்ன புள்ளி நவாம்ச கட்டத்தில் உங்களுக்கு லக்னமாக அமையும். நண்பர்களே, இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது உங்களுக்கு இதே சந்திரன் உங்களுக்கு ரோகிணி ஒன்றாவது பாதத்தில் இருக்கும்போது ஒரு குழந்தை பிறந்தால், இந்த ரோகிணி ஒன்றாம் பாதத்தில் இருக்கும்போது ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும் போது ஒரு குழந்தை பிறந்தால் சந்திர திசை ஆரம்பிக்கும். அந்த சந்திர திசை உங்களுக்கு அந்த குழந்தைக்கு சந்திரன் இங்கே இருப்பார்.
சந்திரன் எங்கே இருக்கின்றார்? ரிஷபராசியில் சந்திரன் இருக்கிறார். இப்பொழுது ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் அந்த குழந்தை பிறந்திருக்கிறது. அப்படி என்றால் சந்திர திசை இந்த பெண் குழந்தைக்கு முதல் திசையாக அமையும். இப்பொழுது சந்திரன் ரோஹிணி நட்சத்திரத்தில் இங்கே ஒன்றாவது பாதத்தில் அமைவதால் அந்த குழந்தைக்கு சந்திரன் நவாம்ச கட்டத்தில் இங்கே வரும் சந்திரன். ஏனென்றால் ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை இந்த மூன்று முன்னாங்க பனிரெண்டு பாதங்கள். இந்த பனிரெண்டு பாதங்களும் எந்த பாதத்தில் சந்திரன் இருக்கின்றாரோ அதை பொறுத்து அந்த சந்திரன் நவாம்ச கட்டத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு வீடாக மாறி மாறி வரும். இதுதான் நவாம்சம் என்பது. அதாவது பதிமூணு புள்ளி இருபது டிகிரியை நீங்கள் ஒன்பது பாவங்க ஒன்பது பாதங்களாக பிரிக்கின்றோம். அந்த ஒன்பது பாவங்களாக பிரிக்கும்போது பதிமூணு புள்ளி இருபது டிகிரி ஒரு நட்சத்திரம் நட்சத்திரம் அதே பதிமூணு புள்ளி இருபது டிகிரியை நீங்கள் நவாம்சத்தில் ஒன்பது பாதங்களாக பதிமூணு புள்ளி டிகிரி என்பது நான்கு பாதம் நான்கு பாதங்களாக பதிமூணு புள்ளி இருபது டிகிரி நான்கு பாதங்கள். பிறகு ஒரு பரணி நட்சத்திரம் பதிமூணு புள்ளி இருபது டிகிரி நான்கு பாதங்கள். கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் பதிமூணு மூணு புள்ளி மூணு புள்ளி இருபது டிகிரி. இந்த பதிமூணு புள்ளி இருபது இந்த பரணி நட்சத்திரம் பதிமூணு புள்ளி இருபது டிகிரி, கார்த்திகை நட்சத்திரம் மூணு புள்ளி இருபது டிகிரி, முப்பது டிகிரி என உங்களுக்கு ஒரு ராசி கட்டம் முப்பது டிகிரி. இங்கே ஒரு முப்பது டிகிரி அறுபது டிகிரி, இங்கே ஒரு முப்பது டிகிரி தொண்ணூறு டிகிரி என உங்களுக்கு பன்னிரெண்டு ராசி கட்டத்தில் பன்னிரெண்டு பன்னிரெண்டு மூணாய் முந்நூற்றி அறுபது டிகிரியாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த முந்நூற்றி அறுபது டிகிரி என்பது சமபாகங்களாக பிரிக்கப்பட்டு அமைத்துள்ளது. இதே இது உங்களுக்கு நீள்வட்ட பாதையில் சுற்றி வருவதால் சில ராசி கட்டங்கள் இருபத்தெட்டு டிகிரி, முப்பத்தி ரெண்டு டிகிரி, இருபத்தெட்டு டிகிரி என்று மாறும். அது நாம் கணினியில் போட்டு பார்க்கும்போது சரியாக வந்துவிடும். இது பொதுவாக அமைக்கப்பட்ட ராசி கட்டங்கள். இந்த பொதுவான ராசி கட்டத்தில் உங்களுக்கு நவாம்சம் என்பது ஒரு நட்சத்திர பாதத்தை பதிமூணு புள்ளி இருபது டிகிரி நட்சத்திர பாதத்தை நான்காக பிரித்து, அதே இது ஒன்பது பாதங்கள் ப பன்னிரெண்டு பாதங்களை பன்னிரெண்டாக பிரித்து நாம் இங்கே கிரகங்களை அமைக்கின்றோம்.
இப்பொழுது சந்திரன் ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் இருப்பதால் உங்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் இங்கே வருகின்றார். அதே ரோஹிணி நட்சத்திரத்தில் நான்காம் பாதமாக இருந்தால் சந்திரன் கடகராசியில் இங்கே இருப்பார் நவாம்சத்தில். இதே போன்றுதான் லக்னம் எந்த பாதத்தில் அமைகிறதோ அந்த பாதம் நவாம்சத்தில் எங்கே அமைகிறதோ அந்த இடத்தில் லக்னம் அமையும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இப்பொழுது லக்னம் அமைகிறது என்று வைத்துக் கொள்வோம். நான்கு நான்கு எட்டு எட்டு ஒன்று ஒம்பது. பாருங்கள், ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது, இங்கே லக்னம் அமையும் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் லக்னம் அமைந்தால். இதை நீங்கள் நன்றாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு பன்னிரண்டு ராசியில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரமும் நான்கு பாதமாகவும் ஒரு ராசி கட்டத்தில் மொத்தம் ஒன்பது பாதமாகவும் அந்த ஒன்பது பாதங்கள் பன்னிரண்டு ராசி கட்டத்தில் நீங்கள் அமைக்கப்பட்டிருப்பதை நன்றாக கவனித்து கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. அடுத்து உங்களுக்கு இந்த ராசி கட்டத்தில் அமையப்பெற்ற நட்சத்திரம் லக்னம் எவ்வாறு உங்களுக்கு அமையப்பெறுகிறது. பதிமூணு புள்ளி இருபது டிகிரியில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் ஒரு நட்சத்திரம் வேலை செய்யும். அந்த ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்திற்குள் பிறந்த குழந்தைகள் ஒரே மருத்துவமனையில் பல நூறு குழந்தைகள் அல்லது பத்து குழந்தை ஐம்பது குழந்தை பிறக்கும். அந்த ஒவ்வொரு குழந்தையும் அந்த பதிமூணு புள்ளி இருபது டிகிரி கொண்ட ஒரு நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறக்கின்றது, அந்த ஒரு ஐம்பது நிமிடத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுக்கு எந்த நேரத்தில் பிறந்தால் எந்த நட்சத்திர பாதத்தில் அமையும் என்பது வேறுபடுத்தி கூறலாம் இந்த நட்சத்திர பாதம் என்பது. இதைவிட பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையில் உங்களுக்கு அந்த லக்ன புள்ளி எந்த இடத்தில் ஆரம்பிக்கிறது. இப்பொழுது பதிமூணு புள்ளி இருபது டிகிரி என்பதை நீங்கள் நான்களாக நான்காக பிரித்தால் உங்களுக்கு அஸ்வினி ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். ஆனால் அந்த ஒவ்வொரு பாதமும் மூணு புள்ளி இருபது டிகிரி, மூணு புள்ளி இருபது டிகிரி. அப்படி என்றால் இந்த மூன்று புள்ளி இருபது டிகிரி என்பது முன்னாங்க பன்னெண்டு, பதிமூணு நிமிஷம் வரும், பதிமூணு நிமிடம் வரும். இந்த பதிமூணு நிமிடத்தில் ஒவ்வொரு குழந்தைகளும் எந்த நேரத்தில் பிறந்திருக்கின்றார்களோ அந்த புள்ளி லக்ன புள்ளி நண்பர்களே. இதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.